வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் முக்கியமான பத்து ஆட்டோமொபைல் உற்பத்தி மையங்கள். பத்து. பெங்களூர், கர்நாடகா. மின்சார வாகன உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சியில் சிறப்பு பெறுகிறது. இங்கு டொயோட்டா கிர்லோஸ்கர் மோட்டார்ஸ் மற்றும் மஹிந்திரா எலக்ட்ரிக் தொழிற்சாலைகள் உள்ளன. ஒன்பது. பந்த்நகர், உத்தரகாண்ட். டாடா மோட்டார்ஸ் மற்றும் அசோக் லேலாந்த் தொழிற்சாலைகள் உள்ளன. இது வரி சலுகைகளால் விகிதாச்சாரமாக வளர்ந்துள்ளது. எட்டு. ஒன் லக்னோ, உத்தரப்பிரதேசம். டாடா மோட்டார்ஸ் வணிக வாகன உற்பத்தி செய்யும் இடமாக உள்ளது. வட இந்தியாவில் முக்கியமான வாகன உற்பத்தி மையமாகவும் இது விளங்குகிறது. ஏழு எட்டு ஜாம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட். டாடா மோட்டார்ஸின் வணிக வாகன உற்பத்திக்கான மையமாகும். ஏற்றுமதிக்கும் உற்பத்திக்கும் ஒருங்கிணைந்த வசதிகள் இங்கு உள்ளது. ஆறு. இந்தோர், மத்திய பிரதேசம். ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் போன்ற வணிக வாகன உற்பத்தி மையமாக விளங்குகிறது. வேகமாக வளர்ந்து வரும் தொழிற்சாலை மற்றும் உதிரி பாகங்கள் மையங்களில் இது ஒன்றாகும். ஐந்து. Aurangabad, Maharashtra. லக்ஸுரி கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் உற்பத்திக்கு முக்கிய இடமாகும். இங்கு Bajaj Auto, ஸ்கோடா ஆட்டோ மற்றும் ஆடி ஆகிய நிறுவனங்கள் உள்ளன. நான்கு. Sanand, Gujarat. Tata Motors, M G Motors மற்றும் ஃபோர்டு உள்ளன. முந்த்ரா போன்ற துறைமுகங்களுக்கு அருகாமையில் உள்ளதால் வாகன ஏற்றுமதிக்கு உதவுகிறது. மூன்று. Gurgaon மற்றும் Manesar, Haryana. இது மாருதி சுசுகி மற்றும் ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனங்களின் மையம். மேலும் டெல்லிக்கு அருகிலிருந்து இருசக்கர வாகன உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கு வசதியாக உள்ளது. இரண்டு. Pune, Maharashtra. Tata Motors, Bajaj Auto, Mercedes Benz, Volkswagen, Mahindra and Mahindra ஆகியவை அமைந்துள்ளன. வணிக மற்றும் பயணிகள் வாகனங்களில் அதிக கவனம் செலுத்துகிறது. ஒன்று. Chennai, Tamil Nadu. இது இந்தியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது. Hyundai, Ford, Renault, Nissan, B M W, Daimler ஆகியவை அமைந்துள்ளன. இந்தியாவின் மொத்த வாகன ஏற்றுமதியின் முப்பது சதவீதத்தை இது வழங்குகிறது. நண்பர்களே, எங்கள் வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.